பக்தியுடன் வரவேற்கின்றது Srinath Bhakti Media. இந்த பதிவில் நாம் பார்க்க போவது தன்னை நாடி வந்து வணங்கியவர்க்கெல்லாம் நல் வழிகாட்டும் குச்சனூர் சுயம்பு ஸ்ரீ சனி பகவான் ஆலயத்தின் சிறப்புக்குரிய பெருமைக்குரிய அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய வரலாற்று பதிவாகும்.
அதாவது இதுவரைக்கும் நீங்க வந்து இந்த கோயிலுடைய ஐதீகத்தை கேட்டீங்க. ஆனா இப்ப என்ன இன்னொரு என்ன சிறப்பான விஷயம் என்னன்னா, இந்த சனீஸ்வரன் எப்படி இங்க உருவானது உடைய கதையை இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். எல்லாம் நான் நல்லபடியா கேட்டு தெரிஞ்சுக்கங்க. அதாவது வந்து இந்த குச்சனூர் வந்து ரெண்டாவதா சாமி வந்த பிறகு தான் வந்தது. ஆனா ஆக்சுவலா அந்த ஊருக்கு என்ன பெயர்னு கிடையாது. இந்த பெயர் குச்சனூருக்கு வந்து முதல் ஊர் வந்து பெயர் வந்து செண்பகநல்லூர்னு அழைக்கப்படுவார்கள். அதாவது செண்பகநல்லூர், இந்த செண்பகநல்லூர் வந்து மேற்கு வந்து புளிங்கநாடுன்னு சொல்லுவாங்க. அதாவது போடி நாயக்கனூர் புளிங்கநாடுன்னு சொல்லுவாங்க. அந்த புளிங்கநாடு இந்த செண்பகநல்லூர் மேற்கு புளிங்கநாடுன்னு சொல்லுவாங்க. அந்த புளிங்க நாட்டினுடைய இளவரசர் வந்து தினகர மன்னன், அவர் தான் ஆட்சி செய்து வருகிறார். ஆட்சி செய்யற எப்பன்னு கேட்டீங்கன்னா, இதே நீங்க தஞ்சை பெரிய கோயில் போயிருப்பீங்க. அந்த தஞ்சை பெரிய கோயில் வந்து ஆரம்பத்துல ராஜராஜ சோழன் இது பண்ணாரு. அந்த டயத்துல அந்த கோயிலை வந்து உருவானது. இந்த கோயில் வந்து உருவான டைம் வந்து அதாவது தினகர மன்னன், அந்த புளிங்க நாட்டுடைய தினகர மன்னன் அவர் ஆட்சி செய்து வருகிறார். அப்ப ஆட்சி செய்து வருகிற போது அப்ப வந்து அந்த புளிங்க நாட்டுல வந்து இங்க எல்லாமே பட்டினி பஞ்சம் எதுவும் கிடையாது. நான் ஆட்சி சிறப்பாக செய்து வருகிறார். அப்ப வந்து அந்த ஒரு ஆட்சி செய்த பாராட்டி மேலோகத்துல இருந்து ஊர்வசி ரொம்ப நடனமாட அரண்மனைக்கு வர்றாங்க. அரண்மனைக்கு வந்தவனையும் ஊர்வசி ரொம்ப நடனமாடுறாங்க. நடனமாடி முடிஞ்சவனையும் தினகர மன்னன் ஒரு பரிசு கொடுக்குறாரு. அப்ப அந்த பரிசை வாங்க மறுக்கிறாங்க. அப்ப அங்குள்ள ஜோதிடர்கள் வந்து அரண்மனையில் உள்ள ஜோதிடர்கள் வந்து கேட்கிறாங்க, எதற்கு நீங்க மன்னன் கொடுக்குற பரிசை எதுக்கு நீங்க வாங்க மாட்டேங்கிறீங்கன்னு சொல்லும் போது அதற்கு அவங்க சொல்றாங்க, இந்த மாதிரி தினகர மன்னன் வந்து பிள்ளை பேர் இல்லாதவர், அவர்கிட்ட நாங்க பரிசு வாங்கிட்டு போனோம், மேலே எங்களுக்கு மோட்சம் கிடைக்காதுன்னு சொல்றாங்க. அதன்படி அப்ப அவங்ககிட்ட என்ன கேட்கிறாங்க, அப்ப இதுக்கு ஏதாவது பரிகாரம் தான் சொல்லுங்க, அந்த பரிகாரத்தை நாங்க செய்யறோம் அப்படின்னு சொல்லும் போது அப்ப இந்த மாதிரி செண்பகநல்லூர்னு ஊர் இருக்கு, அந்த ஊர்ல வந்து வடத்தலை மரம் ஒண்ணு இருக்கு, அந்த வடத்தலை மரத்துக்குள்ள நீங்க போய் அமர்ந்தீங்கன்னா உங்களுக்கு பதில் தெரியும் அப்படின்னு சொல்றாங்க. அதன்படி வந்து தினகர மன்னன் என்ன செய்றாரு, அதாவது வந்து அந்த செண்பகநல்லூருடைய மன்னன் நிலவு தினகர மன்னன் அவர் ஆட்சி செய்து வருகிறார். அவருக்கு பிள்ளை பேர் கிடையாது. அப்ப அந்த ஊர்வசி ரமன் சொல்றாங்க, இந்த மாதிரி அந்த உங்க பிள்ளைங்க நாட்டில் உள்ள எல்லா குழந்தையும் எடுத்து வளர்த்துவாங்க, உங்களுக்கு ஒரு சீக்கிரம் உங்களுக்கு ஆண் குழந்தை கிடைக்கும்னு சொல்றாங்க. அதன்படி வந்து அந்த புளிங்க நாட்டில் உள்ள எல்லா குழந்தையும் எடுத்து தினகர மன்னன் அரண்மனையில வளர்த்து வருகிறார். எல்லா பிள்ளையுமே பாரபட்சம் இல்லாம வளர்த்து வருகிறார். வளர்த்து வருகிற போது அதே புளிங்க நாட்டுல ஒரு விவசாயி, விறகு மட்டும் விவசாயி, அவனுக்கு சூரியகலையோட ஆண் குழந்தை பிறக்குது. அந்த குழந்தை வளர்க்கக்கூடிய வசதி வாய்ப்பு அவனுக்கு கிடையாது. அவனுக்கு விறகு வெட்டினா தான் சாப்பாடு. அந்த டயத்துல வந்து அந்த குழந்தைய அவன் வச்சு கஷ்டப்படுறத பார்த்துட்டு அங்க உள்ள மக்களும் சொல்றாங்க, எதுக்கு பண்ணி கஷ்டப்படுற, நம்ம மன்னர் தான் எல்லா குழந்தையும் வளர்க்கிறாருல, உன் குழந்தைங்க கொண்டு போய் அங்க கொடுன்னு சொல்றாரு. அதன்படி அந்த விவசாயி குழந்தைய எடுத்துட்டு ஒரு கிலோமீட்டருக்கு அப்பால் வரும்போதே இங்க அரண்மனையில ராணியோட மார்புல பால் சுரக்குது. அந்த குழந்தை அரண்மனைக்கு வந்தவனே மறு வருஷமே ராணிக்கு ஒரு ஆண் குழந்தை பிறக்குது. பிறந்தவனே என்ன தினகரமன் என்ன சொல்றாரு, அந்த மிச்சருக்கு எல்லா குழந்தைகளுக்கும் மட்டும் பொருள் நிதி கொடுத்து வச்சு எல்லாமே அனுப்பிச்சு வச்சுட்டாரு. அந்த விவசாயி கொண்டு வந்த குழந்தைய மட்டும் சுதியார தத்தெடுத்துக்கிறாரு. அந்த சுதியார தத்தெடுத்த குழந்தைக்கு சந்திரவன் பேர் சுட்டாரு. தான் பத்த பிள்ளைக்கு சலாகன் பேர் சுட்டாரு. முறைப்படி 20 பேருக்கு குதிரை ஏற்றம், யானை ஏற்றம், வாழ்வீச்சு எல்லாம் தர்மப்படி கற்றுத்தராரு. கற்றுத்தந்த பிறகு ரெண்டு பேருமே வளர்ந்து வாலிபன் ஆயிராங்க.
வாலிபனான பிறகு யாருக்கு முடிசூடணும்னு சொல்லும் போது அப்ப தினகர மன்னன் என்னுடைய வளர்ப்பு பிள்ளைய சந்திரன் தான் முடிசூடணும்னு சொல்றாங்க. அதுக்கு அங்குள்ள மக்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. எதுக்கு ராஜா உங்க பெத்தவுல இருக்கும்போது நீங்க வளர்ப்பு பிள்ளைக்கு முடிசூடுறீங்க, அது செய்யக்கூடாது, தப்புன்னு சொல்லும் போது அப்ப இந்த விஷயம் தற்செயலா சந்திரன் கேள்விப்பட்டு அரண்மனையில வந்து உள்ள அரண்மனையில உள்ள ஜோசியர்களை கூப்பிட்டு கலந்து பேசுகிறான். ஏன் மன்னர் வயசாலையே இப்ப ஏன் முடிசுடுன்னு சொல்றாரு, அது நான் வந்து வளர்ப்பு பிள்ளை தானே, பெத்தவள இருக்கும்போது வளர்ப்பு எனக்கே முடிச்சுடுறான்னு சொல்லும் போது அப்ப அந்த ஜோதிடர் சொல்றாங்க, இந்த மாதிரி மன்னருக்கு 7.5 சனி பிடிச்சிருக்கு, அதெல்லாம் பண்ணுங்க, அதுக்கு என்ன பரிகாரம், அந்த பரிகாரத்தை சொல்லுங்க, அந்த பரிகாரத்தை மன்னருக்காக நான் போய் அந்த பரிகாரத்தை பண்றேன் சொல்லும் போது அப்ப அந்த ஜோதிடர் சொல்றாங்க, இந்த மாதிரி செண்பகநல்லூர்னு ஊர் இருக்கு, அந்த ஊர்ல வடத்தல மரம் ஒண்ணு இருக்கு, அந்த மரத்துக்கு கீழே நீ அமர்ந்து பூஜை பண்ணினா உனக்கு பதில் கிடைக்கும்னு சொல்றாங்க. அதன்படி தினகர மன்னன் இங்க அந்த செண்பகநல்லூருக்கு வந்து நான் அதாவது நான் அந்த சன்னதிக்கு மூலஸ்தான பின்புறமாக உள்ள அந்த வடத்தல மரத்துக்கு அடியில உட்கார்ந்து அமர்ந்து சனீஸ்வரன் பூஜை பண்றான். சனீஸ்வரன் காட்சி கொடுக்குறாரு. என்னப்பான்னு கேட்கிறாரு. பிறகு நீங்க என்ன பிடிக்கணும், மன்னருக்கு வயசாச்சு, அவனால தாங்க முடியாது சொல்றாரு. போட்டது போட்டதை மாற்ற கிடையாது, வேணுமே நினைச்சு நீ பூஜை பண்ணதுக்காக அந்த 7.5 வருஷத்தை வேணும்னா 7.5 மாசமா மாத்திக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சிட்டாரு. அப்ப மீண்டும் அரண்மனைக்கு போய் சந்திரவன் ஒரு இரும்பிலே இங்கத்தை ஒன்று பிரஷ்டம் பண்ணிக்கிட்டு பூசணிக்காய், கரும்பு, எள்ளு, உளுந்து இதெல்லாம் எடுத்துக்கிட்டு மீண்டும் அதே இடத்துக்கு வந்து அந்த லிங்கத்தை இங்க பிரஷ்டம் பண்ணி வச்சுட்டு அந்த உள்ள பூஜைக்குள்ள படையெல்லாம் படையல் பண்ணி வச்சுட்டு இரண்டாம் முறையாக தியானம் பண்ணிக்கிறான். அப்ப தம்பி சதாகன் படுத்து அண்ணனுக்கான தேடி வர்றான். தேடி வரும்போது தூக்க மயக்கத்துல ஒரே அசந்த காடுல படுத்துட்டான். படுத்துன்னு இரண்டாம் முறையாக தியாமன் சந்திரன் வந்தபோது இரண்டாம் முறையாக காட்சி கொடுக்கிறார் சனீஸ்வரன். காட்சி என்னப்பான்னு கேட்கிறாரு. பிறகு நீ என்னைட்டும் பிடிக்கணும், மன்னனால் தாங்க முடியாதுன்னு சொல்லும் போது நீ தாண்டா விதி விலக்குன்னு சொல்லிட்டு அவனையே பிடிக்கிறதுக்கு ஒப்புதல் தருகிறார். இந்த இரண்டாம் முறையாக நீ நினைச்சு என்ன பூஜை பண்ண, அது மட்டும் இல்லாமல் மன்னருக்கு போன்ற சனிக்கிரகத்தை நீ வாங்கிக்கிற என்பதால் உன்னுடைய பெரிய மனதை பாராட்டி அந்த 7.5 மாசத்தை 7.5 நாளியா குறைச்சிக்கிறேன்னு சொல்றாரு. ஆனா அந்த 7.5 நாளிகளுக்குள்ள இந்த 7.5 வருஷத்துல படக்கூடிய கஷ்டத்தை அந்த 7.5 நாளைக்கு படுவா அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு சந்திரன் எனக்கு உயிரே போனாலும் பரவாயில்லன்னு சொல்றான். சொல்லிட்டு சனீஸ்வரன் மீண்டும் இரண்டாம் முறையா மறைந்து விடுகிறார். அப்ப தினகரன் என்ன சொல்றாரு, ரெண்டுமே ரெண்டு, அதாவது சந்திரனும் சதாகன் ரெண்டு வழியில காணாம காவலாளி தேடி விடுறாரு. எல்லா இடத்துலையும் தேடி பாக்குறாங்க. தேடி பார்த்துட்டு சந்திரன் தியாம வந்து பார்க்கும்போது அந்த இரும்புலிங்கத்துக்கு முன்பாக தம்பி சதானுடைய தலை, கை, கால், குடல், ஈரல் எல்லாம் வெட்டி படையில் பண்ணி வச்சுட்டு தியாகத்துல அமர்ந்திருக்கான். இதை பார்த்த காவலாளி அதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே போய் ராஜாட்ட செய்தி சொல்றாங்க. ராஜா அங்கிருந்து பார்த்துட்டு அட பாவி, எழுத்து வளர்த்ததுக்கு ஏன் பிள்ளைங்க கொண்டுட்டாரு, அவனை சிறைச்சாலைக்கு உத்தரவாரு. தியாகம் இருக்கும் கழுத்தை வெட்டு தியாமணிகள் சந்திரன் கழுத்தை வெட்ட ஓங்கும் போது அந்த 7 நாளையே முடிகிறது. முடிஞ்சோடனே நிறுத்தணும் சத்தம் வருது. அப்ப சனீஸ்வரர் மூன்றாம் காட்சி அளிக்கிறார். காட்சி கொடுத்து தினகரம் அண்ணா உனக்கு போட்டது 7.5 கிரகதோஷத்தை உன் வளர்ப்பு பிள்ளை ஆகிய சந்திரன் மாத்தி போட கேட்டீங்க. அந்த கிரகதோஷத்தை மாத்தி போட்டதுனால, அதாவது என்னுடைய கிரகதோஷத்தினால பூஜைக்கு வச்சிருந்த பூசணிக்காய் சதானுடைய தலையாகவும் கரும்புகள் கை கால்களாகவும் எள்ளு ஈரலாகவும் உளுந்து குடலாகவும் உன் கண்ணுக்கு நான் காட்சி அளிச்சேன். சந்திரன் வந்து உண்மையான மகன், அவனு தான் நீ முடிச்சுடணும்னு சொல்லிட்டு கடைசியில சனீஸ்வரனே அவன் கிளிங்க நாட்டு கூட்டு போய் மன்னனாக முடிச்சுட்டு வச்சுட்டு எந்த இடத்துல நீ வழிபட்டாயோ ஆரம்பத்துல அங்கே எனக்கு குறிச்சி பொருட்களால் ஒரு கோயில் கட்டி வழிபடுன்னு சொல்ல ஆண்டவன் சொன்னபடி அந்த காலகட்டத்தில் சந்திரன் குச்சினால் ஒரு கோயில் கட்ட அந்த குச்சி புல்லுக்கு இருக்கலாம், குச்சி புல்லுக்கு கீழே இருக்கலாம் குச்சன், அவன் இருக்குன்னு குச்சனூர். இதான் அந்த கோயிலோட மெயின் ஸ்தல வரலாறு. அதாவது இது வந்து உருவானது கிட்டத்தட்ட 6000 ஆண்டுக்கு மேலாச்சு. ஆனால் தெரிய வந்தது 17ஆம் நூற்றாண்டுல எங்க முன்னோர்கள் தெரிய வந்தது. அந்த 17ஆம் நூற்றாண்டு பூஜை புனஸ்காரங்கள் நடந்து வந்துகிட்டு இருக்கு. இது எந்த மாவட்டத்தில் இருக்குன்னு கேட்டீங்கன்னா, அதாவது theni மாவட்டம், theni மாவட்டத்திலிருந்து, அதாவது theni மாவட்டம் தேனியிலிருந்து 20 கிலோமீட்டர் தொலைவில் இந்த கோயில் உள்ளது. அதே மாதிரி இது நடை திறக்கும் நேரம் சாத்தும் நேரம் கேட்டீங்கன்னா, சனிக்கிழமை தவிர சனிக்கிழமை மட்டும் காலையில் 5:30 மணி, மதியம் சாத்துறது 3 மணி, திரும்பி 4:30 மணி திறக்கப்படும், நைட்டு 9 மணிக்கு சாத்தப்படும். மற்ற இதர நாட்களில் வந்து காலையில் 7 மணிக்கு திறக்கப்படும், மதியம் 1 மணிக்கு சாத்தப்படும், திரும்பி 4:30க்கு திறக்கப்படும், இரவு 8 மணிக்கு சாத்தப்படும். இந்த ஸ்தலத்திற்கு வந்தால் சனி இருந்தாத்தே வரணும் கிடையாது, நீங்கள் நார்மலாக வரலாம். அதே மாதிரி எந்த ஒரு சனி, எந்த கும்பராசி எல்லா சனி சனி திசை நடக்குது, சனி திசை நடந்தாலும் வரலாம், நடக்காட்டி வரலாம். இங்கே சனி திசை எல்லா ஒரு பரிகாரமும் இங்கே செஞ்சு யாருக்கு என்னென்ன வசதியோ அவங்களுக்கு தகுந்த மாதிரி இங்கே பரிகாரம் செய்யப்படும். செஞ்சு போனால் அந்த பரிகாரம் செஞ்சுட்டு போனால் அவங்களுக்கு ஒரே மாசத்துல பலன் கண்டிப்பாக கிடைக்கும். அதாவது ஸ்ரீநாத் பக்தி வீடியோ மூலமாக இந்த கோயிலுடைய சிறப்பு அம்சங்கள், சிறப்பு தலை வரலாறுகள் எல்லாமே தெரிவிக்கப்படுகிறது. பக்தர்கள் இதை பார்த்து கண்டிப்பாக நல்லா சந்தோஷம் அடையலாம், மகிழ்ச்சி அடையலாம். அதாவது டைம் கிடைக்கிறப்ப இந்த ஸ்தலத்துக்கு வந்து நீங்கள் வழிபட்டு போகிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த புண்ணியத்தை, இந்த உங்களை இந்த மாதிரி சம்பவங்களை Srinath Bhakti Media அவர்களுக்கு நான் மனப்பூர்வம் வாழ்த்து சொல்கிறேன். ஆனால் மீண்டும் மீண்டும் அவங்க வீடியோ மேன்மேலும் சிறக்க மேன்மேலும் வாழ்த்துக்கள். அதே சுயம்பு சனீஸ்வர பகவானை வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஓம் ஒன்பது கோல் நாயகனே சனீஸ்வரா, தலைத்தெழுநீ வாலியவே சனீஸ்வர பகவானே, அரையா வித்தைகளின் மகவே பங்கு வழங்கே ஆதாயம் தீகில் மகிழவே, உன்னோடு அந்தி நிலை மந்த நிலை பிரச்சனைகள் அற்றிடட்டும், காக்க ஏது கருணாக ஈஸ்வரனே, கவலை அகற்றே காத்திடுக காத்திடுக காத்திடுக.
மேலும் பல ஆன்மீக தகவல்களை காண Srinath Bhakti Media சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.